Hi guys, welcome back to Smart Home YouTube channel. So உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட் ஸ்கீம் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஸோ வருஷத்துக்கு மினிமம் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து உங்களால் இந்த திட்டத்தில் முதலீடு அப்படிங்கிறது வந்து பண்ண முடியும். ஸோ உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஓய்வூதிய திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ரொம்பவே மினிமமான அமௌண்ட்லேருந்து தொடங்கக்கூடியது தான் இது. எயிட்டீன் இயர்ஸ்க்கு உட்பட்ட எல்லா குழந்தைகளுமே வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய ஸ்கீம். எஸ், இது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் என் வரைக்கும் பாருங்க. N P S Vatsalya scheme அப்படிங்கிறது இந்த ஸ்கீம் வந்துட்டு குழந்தைகளுக்கான ஓய்வூதிய திட்டமாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர்லாம் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ இதில் வந்துட்டு நான் முதல்லயே சொன்ன மாதிரி உங்களால் வருஷத்துக்கே குறைஞ்சபட்சமாக தௌசண்ட் ருபீஸ்லேருந்து உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு எந்த விதமான லிமிட்மே வந்து கிடையாது. ஸோ தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் உங்களால் வந்துட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இது குழந்தைகளுக்கென்று சிறப்பாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஓய்வூதிய திட்டம் தான். ஸோ நம்ம வீட்டில் குழந்தைகள் இருக்குது அப்படின்னாவே நம்ம பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பெண் குழந்தையாக இருந்தால் எஸ்எஸ்ஒய், ஆண் குழந்தையாக இருந்ததுன்னா பிபிஎஃப் அக்கௌண்ட் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணுவோம். ஸோ இது ரெண்டுமே குழந்தைகளுடைய ஹையர் எஜுகேஷன்ஸ்க்காக அவங்களுடைய லைஃப்பை நியூவாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ அதே சேம் கேட்டகரி நீங்கள் மந்த்லி தௌசண்ட் ருபீஸும் ஆட் பண்ணலாம், இல்லை வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறதையும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இது பதினெட்டு வயசுக்கு உட்பட்டு இருக்காங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் உங்களுடைய கேஒய்சியை கொடுத்து உங்கள் நியர்பையில் இருக்கக்கூடிய பேங்க் ஆர் போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை வந்து உங்களால் ஓப்பன் பண்ணிக்கிறதுக்கு முடியும். எயிட்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுடைய கேஒய்சியை கொடுத்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் அந்த அக்கௌண்ட்லேருந்து வெளியில் வரணும், குழந்தைங்க பேர்லேயே இனிமேல் இருக்கட்டும் அப்படின்னாலும் பேரண்ட்ஸ் ஆர் கார்டியன் அதிலிருந்து ரிலீவும் ஆயிக்கலாம். ஆஃப்டர் எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுடைய குழந்தைகளுடைய பதினெட்டு வயதுக்கு அப்புறமா வந்துட்டு நீங்கள் வெளியிலையும் வந்துக்கலாம். இதில் நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டுக்கு செக்ஷன் எயிட்டி சி பிரகாரம் வரி சேமிப்பும் உங்களுக்கு இதில் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பீரியடான எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் அமௌண்ட்டில் வந்துட்டு நீங்கள் கட்டியிருக்கக்கூடிய மொத்த தொகையில் இருபது சதவீதம் அமௌண்ட்டை மொத்தமாக வாங்கிக்கலாம். எண்பது சதவீதம் தொகையை மறுபடியும் திரும்ப முதலீடு செய்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ அந்த மறு முதலீடு அப்படிங்கிறது அந்த பிள்ளைகள் வளர்ந்து வரும் பொழுது அவங்களுக்கு பென்ஷனாக ஓய்வூதியமாக வந்து கொடுக்கப்படும். இதுதான் இதனுடைய ப்ரொசீஜர், சரிங்களா? நீங்கள் வந்துட்டு ஒரு பதினெட்டு வருஷம் ஒரு குறிப்பிட்ட தொகையை போடுறீங்க அப்படின்னா பதினெட்டு வருஷம் நீங்கள் கட்டியிருப்பீங்க. பதினெட்டு வருஷத்தினுடைய முடிவில் நீங்கள் கட்டின மொத்த டோட்டல் தொகையில் இருபது சதவீதத்தை வந்து மொத்த பணமாக உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. மீதி இருக்கிற எண்பது சதவீத தொகையை வந்துட்டு மறு முதலீடாக அதே அக்கௌண்ட்டில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அது அந்த குழந்தைகளுடைய ஹையர் எஜுகேஷன்லாம் முடிஞ்சு அவங்களுடைய காலத்துக்கு பிற்பாடு ஓய்வூதியமாக பென்ஷனாக அவங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்கக்கூடியது. ஸோ உங்களுடைய ஃப்யூச்சரில் உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி, உங்களுடைய மேரேஜ், அவங்களுடைய ஹையர் எஜுகேஷன், மற்ற எல்லா ப்ராசஸ்க்கும் பண்ணுனது போக அவங்களுடைய லைஃப் டைம்க்கு அப்புறம் ஒரு பென்ஷன் ஸ்கீமை ஒரு பேரண்ட்டாக ஒரு கார்டியனாக இருந்து இந்த அக்கௌண்ட் மூலிமா உங்களால் க்ரியேட் பண்ணிக்கிறதுக்கு முடியும். ஸோ டுவெல் பர்சன்டேஜ்லேருந்து ஒன் இயர்க்கு வந்துட்டு உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த அமௌண்ட்டில் நான் இன்கேஸ் என்னால் முடியல அப்படின்னா வித்ட்ராவல் பண்ணிக்க முடியுமா அப்படிங்கிற கொஸ்டின் வந்து நிறைய பேருக்கு வரலாம். எஸ், பண்ணலாம். அது எப்போ பண்ணலாம் அப்படிங்கிற சில க்ரைட்டீரியாஸும் இருக்குது. நீங்கள் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா twenty five percentage of amount தான் வந்து எடுக்க முடியும். அண்ட் அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுடைய மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஹையர் எஜுகேஷனுக்காக பர்பஸ்க்காக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த நீங்கள் கட்டின தொகையிலிருந்து எழுபத்தி ஐந்து சதவீதம் வரைக்குமான தொகையை வந்து நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு வந்து முடியும். இன்கேஸ் என்னால் இதை அமௌண்ட்டை வந்து கட்ட முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பேங்க் ஆர் போஸ்ட் ஆஃபீஸ் எதில் வந்து ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலுமே இதை எல்லாத்தையுமே ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷனாக வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட ஃபுல் டீட்டெயிலையுமே கேட்டுட்டு அதுக்கப்புறமா அக்கௌண்ட் அப்படிங்கிறத வந்து ஓப்பன் பண்ணுங்க. இப்போ எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறமா நம்மளுடைய தொகையில இருபது சதவீதம் நான் திரும்ப பெறலாம்னு சொன்னேன் இல்லையா? ஸோ எண்பது சதவீதத்தை மறுமுதலீடு வந்து செய்வோம். அதில் நீங்கள் ரெண்டரை லட்சத்துக்கு உட்பட்டு தான் கட்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த ரெண்டரை லட்சம் மொத்த தொகையுமே உங்களால் மொத்தமாக வந்து எடுத்துக்கிறதுக்கு வந்து முடியும். ஸோ உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கணும். அவங்களுக்கு அது நாளைக்கு பின்னாடி நம்ம எஜுகேஷனுக்காக யூஸ் பண்ணிட்டா கூட அவங்களுக்கு ஒரு நல்ல பென்ஷன் வந்து கொடுக்கணும், அவங்க லைஃப் வந்து கொஞ்சம் செக்யூராக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து இந்த N P S Vatsalya scheme அப்படிங்கிறதுல வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ இதை பற்றி வேறு ஏதாவது தகவல்கள் தேவைப்படுது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ஃபெமிலியராக இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னாவே குழந்தைகளுக்கு அப்படிங்கிறது எஸ்எஸ்ஒய் அண்ட் பிபிஎஃப் அக்கௌண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை தாண்டி இன்னும் நிறைய குழந்தைகளுக்கான முதலீடு பண்ணக்கூடிய ஸ்கீம்ஸ் வந்து நிறைய நிறைய இருக்குது. அதை பற்றி நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்து ஒரு வரக்கூடிய வீடியோஸில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரியான நிறைய தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.